அரசியலில் வைகோவை நம்பினால் அவர்களுக்கு இழப்புதான் ஏற்படும் என்று இயக்குநரும் தயாரிப்பாளருமான டி. ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் போட்டியிடப் போவதாக கூறினார். காங்கிரசுடன் கைகோர்த்த திமுகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி சேரப்போவதில்லை என்று தெரிவித்த டி. ராஜேந்தர், ஜல்லிக்கட்டுக்கு குரல் கொடுக்காத பாஜக தற்போது குரல் எழுப்புவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். அரசியலில் வைகோவை நம்பினால் அவர்களுக்கு இழப்புதான் ஏற்படும் என்றும் டி. ராஜேந்தர் விமர்சனம் செய்துள்ளார்.
வைக்கப்போரை நம்பி போனவங்க கூட வாழ்ந்ததா வரலாறு உண்டு, வைகோவை நம்பி சென்றவர்கள் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை என்று சொன்னேன். ஒரு தேர்தல் களத்தில் தேர் எடுத்து தெருவில் விடுற மாதிரி எல்லாரையும் தேர்தலில் நிற்க வச்சுட்டு, அது நண்பர் விஜயகாந்தா இருக்கட்டும், நம்ம விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனாக இருக்கட்டும், என்னுடைய நண்பர் ஜி கே வாசனாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், எல்லாரையும் தேர்தல் களத்தில் நிற்க வச்சுட்டு இவர் மட்டும் தேர்தல் களத்தில் நின்றவர் ஏன் பின்வாங்கினார்? இவர்களெல்லாம் யோசிச்சிருப்பாங்களா? அப்ப நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை? மக்கள் நல கூட்டணியில் இன்றைக்கு விலகி விட்டாராம். வீடு என்று இருந்து கூடு என்று ஒன்று இருந்தால் வெளியேறலாம். வீட்டையும் கூட்டையும் அன்றையே அன்றைக்கே கலைத்து விட்டார். இன்னைக்கு விலகிறேன்னு சொல்றாரு. இந்த கேள்விதான் நீங்க கேட்பீங்கன்னு தெரிஞ்சு நான் சொல்றேன். அதனால வந்து வைகோவை பொறுத்தவரையில் அவருடைய நிலைப்பாடு அது ஏன் இவ்வளவு குளறுபடி அவர் ஆகிவிட்டார் என்று தெரியவில்லை.